வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நம் இன்றைய பதிவில் காணவிருப்பது எதிரிகள் ஒழியவும் தனம் தானியம் என்று சொல்லக்கூடிய செல்வம் பெருகுவதற்கும் உண்டான ஒரு அற்புதமான முருகனின் மூல மந்திர பிரயோகத்தை பற்றி தான் நாம் இந்த பதிவில் தெளிவாக காணவிருக்கிறோம். ஆகவே இந்த பதிவினை காணும் நண்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே அந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுது நான் தொடர்ந்து போடக்கூடிய பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும், நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். அதாவது முருகன் கலியுக கடவுள் என்று சொல்லக்கூடிய இந்த கலியுகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் முருகன், தமிழ் கடவுள் என்று போற்றப்படக்கூடிய ஒரு கடவுள். இந்த முருகனுடைய மந்திர தந்திரங்கள் என்பது பல்வேறு வகைகளில் இருக்கிறது. பொதுவாக அந்த காலத்தில் முருகன் என்றால் போர்க்கடவுள். ஆகவே எதிரிகள் எப்பேற்பட்ட எதிரிகளாக இருந்தாலும் சரி, ஏவல் பில்லி சூன்யங்கள், பேய் பிசாசுகள் இவைகளை விலக்குவதற்கும் கட்டுவதற்கும் இந்த முருகனுடைய மந்திர பிரயோகங்களையே பெரும்பான்மையாக நாம் பயன்படுத்தினோம். அதே நேரத்தில் தனம், தானியம், செல்வம், சந்தான பாக்கியம், புத்திர பாக்கியம் என்று சொல்லக்கூடிய குழந்தை பேறு இவைகளுக்காகவும் முருகனை வேண்டி சஷ்டியில் விரதம் இருந்தோம். ஆக நம்முடைய கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடியவர் முருகப்பெருமான். அனைத்து விருப்பங்களையும் சகல சௌபாகங்களையும் சகல செல்வங்களையும் 16 பேறுகளையும் கொடுத்து நமக்கு புகழின் உச்சத்தில் வைக்கக்கூடிய ஒரு அற்புத கடவுள், எளிமையான கடவுள் நம்மளுடைய தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமான். ஆகவே அவருடைய ஒரு மூல மந்திரம், அந்த மந்திரத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம். பொதுவாக இவரை வழிபாடு செய்வது என்பது வளர்பிறையில் வரக்கூடிய திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை அல்லது சஷ்டி, வெள்ளிக்கிழமை, இப்படி வளர்பிறையில் வரக்கூடிய இந்த நாட்களில் அவரை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. செவ்வாய் என்ற பெயரும் அவருக்குண்டு. ஆகவே தான் அவர் மேஷத்தை வாகனமாக வைத்திருந்தார். பிற்காலத்தில்தான் மயில் வாகனமாக மாறியது. ஆகவே இவரை வழிபாடு செய்வதற்கு வளர்பிறையில் வரக்கூடிய திங்கட்கிழமை, சஷ்டி அல்லது வெள்ளிக்கிழமை இந்த நாட்களில் முதலில் அவருக்கு ஒரு வாழை இலை வைத்து அந்த வாழை இலையில் பேரிச்சம்பழம், சர்க்கரை பொங்கல், கற்கண்டு, தேன், தினை மாவு உருண்டை, பஞ்சாமிர்தம் இவைகளெல்லாம் வைத்து பிறகு அவருக்குண்டான மந்திரமான ஓம் நமோ பகவதே சுப்பிரமணியாய ஷண்முகாய மகாத்மனே சர்வசத்ரு சம்ஹார காரணாய குகாய மகாபல பராக்கிரமாய வீராய சூராய மகத்தாய மகாபலாய பக்தாய பக்த பரிபலனாய தனாய தனேஸ்வராய மம சர்வாவிஷ்டம் பிரயச்ச ஸ்வாஹா. ஓம் சுப்பிரமணிய தேவதாய நமக என்ற இந்த மந்திரத்தை நீங்கள் தினம்தோறும் முருகப்பெருமானுடைய திருவுருவப்படத்திற்கு முன்பாகவோ அல்லது நான் கூறியது போன்று ஒரு நெய் விளக்கு, நெய் தீபம் ஏற்றி வைத்தோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி வைத்தோ நெய் தீபம் ஏற்றுவது சிறப்பு. அது பசு நெய்யாக இருந்தால், தூய்மையாக நெய்யாக இருந்தால் மிகவும் சிறப்பு. நெய் தீபம் ஏற்றி வைத்து அவல் பொரி, கடலை, தேன், தினை மாவு, பேரிச்சம்பழம், கற்கண்டு, சர்க்கரை பொங்கல் இவைகளை வைத்து நான் சொன்ன இந்த மந்திரத்தை தினமும் 11 முறையோ அல்லது 21 முறையோ, முடிந்தவர்கள் ஒரு 108 முறையாவது இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து ஒரு 48 தினங்கள் சொல்லி வந்தால் உங்கள் வாழ்வில் ஏற்பட்டிருக்கக்கூடிய எப்பேற்பட்ட எதிரி தொல்லை, பண வரவு, அதாவது தனம் தானியம் என்று சொல்லக்கூடிய அந்த பண வரவை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த மந்திர சொற்களிலேயே இது பொதிந்திருக்கிறது. ஆகவே இந்த மந்திரத்தை நீங்கள் உணர்ந்து சொல்ல வேண்டும். ஓம் நமோ பகவதே என்றால் ஆண் தெய்வங்களை பொதுவாக பகவதே என்று குறிப்பிடுவோம். அதே பெண் தெய்வமாக இருந்தால் பகவதி என்று குறிப்பிடுவோம். சுப்பிரமணியாய ஷண்முகாய மகாத்மனே, சுப்பிரமணியன் என்ற பெயருண்டு. ஏனெனில் சுப்பிரமணியம் என்பது மேம்பட்ட இறைவன், இவருக்கு மேம்பட்டு ஒரு இறைவன் இல்லை என்பதே இதனுடைய பொருள். சுப்பிரமணியாய ஷண்முகாய, அதாவது ஆறுமுக கடவுள், ஷண்முகம் ஆறு முகங்களை உடையவர் என்பது பொருள். மகாத்மனே சர்வசத்ரு சம்ஹார, சர்வ சத்ரு, சத்ரு என்றால் ஏதோ நமக்கு இருக்கக்கூடிய எதிரிதான் சத்ரு என்பதல்ல. நம்மளுடைய வறுமையும் சத்ரு, கடன் சத்ரு, நோய் சத்ரு, ஆக நம்மளுடைய மனமே நமக்கு சத்ரு. ஆகவே இந்த சத்ருக்களை எல்லாம், சர்வ சத்ருக்களையும் சம்காரம் செய்யக்கூடிய, வீழ்த்தக்கூடியவர்தான். ஆகவே சர்வ சத்ரு சம்கார காரணாய, அதாவது அந்த சத்ருக்களை சம்கரிக்கக்கூடிய காரணத்துவம் பெற்றவனாகிய குகாய, குகன் என்ற பெயர் உண்டு. ஏனெனில் அந்த குகன் என்ற பெயர் ஒரு வேடனின் பெயர், முருகனுடைய நண்பன். மகாபல பராக்கிரமாய, மகாபலம் பலா அதிபலா என்று சொல்லக்கூடிய மந்திரங்களுக்கு ஒப்பாக மகாபலா என்றால், மகா என்றாலே அஷ்ட என்பது பொருள். ஆக 8 விதமான பராக்கிரமங்களை செய்யக்கூடிய மிகப்பெரிய பலம் பொருந்திய பராக்கிரம வீராய சூராய, முருகனின் திரு அவதாரம் என்பதே சூரனை வதம் செய்வதற்காக அவதரித்தவர். ஆகவே தான் அவர் சேனாதிபதி, போர்க்கடவுள் என்று குறிப்பிடப்படுகிறார். ஆகவே வீராய சூராய மகத்தாய மகாபலாய பக்தாய, பக்தர்களுக்கு அருள் வழங்கக்கூடிய அற்புத இறைவனே முருகன். ஆகவே பக்தாய பக்த பரிபலனாய, பக்தர்களுக்கு வேண்டிய வரங்களையெல்லாம் அளிக்கக்கூடியவனே. தனாய தனேஸ்வராய, அதாவது தனம் என்று சொல்லக்கூடிய பணம், செல்வம், பொருள் இவைகளையெல்லாம் தனேஸ்வராய. மம சர்வாபிஷ்டம், அதாவது நான் வேண்டுவன எல்லாம் பிரயச்ச பிரயச்ச இப்பொழுதே எனக்கு அளிப்பாயாக. பிரயச்ச சீக்கிரம், உடனே, பிரயச்ச ஸ்வாகா என்பது பொருள். ஓம் சுப்பிரமணிய தேவதாய நமக என்பது இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் பொருள் உணர்ந்து முறையாக மனதில் இருத்தி இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 11 முறை, 21 முறை அல்லது 108 முறை தினமும் நீங்கள் இந்த மந்திரத்தை கூறி ஒரு 48 தினங்கள் முருகனை வழிபாடு செய்யுங்கள். பொதுவாக மூர்த்தி சிறியதாக இருந்தாலும் கீர்த்தி பெரியது என்று கூறுவார்கள். ஆகவே எவ்வளவு பெரிய ஆலயங்களாக இருந்தாலும் அந்த ஆலயத்தின் கருவறை என்பது மிகச்சிறியது. அந்த கருவறைக்குள்ளும் மிகச்சிறிய வடிவத்தில் தான் இறைவன் வீற்றிருப்பார். அந்த இறைவனுக்குள் இருக்கக்கூடிய அந்த மூர்த்தி என்று சொல்லக்கூடிய இறைவன் அந்த சிவலிங்கங்களோ அல்லது சிலைகளோ சிறியதாக இருந்தாலும் அதனுடைய கீர்த்தி, அதனுடைய புகழ், அதனுடைய ஆற்றல் மிகப்பெரியது. ஆனால் தற்காலத்தில் 100 அடி, 120 அடி என்று உலகில் மிகப்பெரிய சிலைகளை வைத்து வழிபாடு செய்கிறார்கள். இவைகளெல்லாம் ஒரு வியாபார தந்திரமே அன்றி இதில் எந்தளவும் பக்தி கிடையாது. ஆகவே நீங்கள் உங்கள் இல்லங்களில் ஒரு விளக்கு, நெய் விளக்கு ஏற்றி அந்த விளக்கில் முருகப்பெருமானை ஆவாகனம் செய்து அல்லது ஒரு திருவுருவப்படத்தை வைத்து முருகனை மனதார நினைத்து ஓம் முருகா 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 என்று 3 முறை அவரை நீங்கள் நினைத்தாலே உங்களுக்கு அற்புத பலன்களை அளிக்கக்கூடியவர். ஆகவே இந்த மந்திரத்தை ஓம் நமோ பகவதே சுப்பிரமணியாய சண்முகாய மகாத்மனே சர்வசத்ரு சம்கார காரணாய குகாய மகாபல பராக்கிரமாய வீராய சூராய மகத்தாய மகாபலாய பக்தாய பக்த பரிபலனாய தனாய தனேஸ்வராய மம சர்வாபிஷ்டம் பிரயச்ச ஸ்வாகா ஓம் சுப்பிரமணிய தேவதாய நமக என்ற இந்த மந்திரத்தை மற்றும் மனதார நீங்கள் நினைத்து தினமும் கூறி வாருங்கள். வாழ்வில் எண்ணற்ற பயன்களை உங்களுக்கு முருகப்பெருமான் அளிப்பார். ஆகவே இதை செய்து நீங்கள் பயனடைவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்ததொரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.